إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. وقال الله تعالى في القرآن العظيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وقال أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. புகழனைத்தும் இவ்வுலகை படைத்து பரிபாலிக்கின்ற வல்ல நாயகன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தானது. அவன் தனித்தவன், இணை துணையற்றவன். அவன் எவராலும் பெறவும் இல்லை, எவரையும் பெற்றெடுக்கவும் இல்லை. அவன் வணங்கப்பட தகுதியானவன். சலாத்தும் சலாமும் உத்தம தூதர் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதும், அன்னாரை அச்சொட்டாக பின்பற்றி வாழ்ந்த சுஹாபாக்கள், தாபிஊன்கள், தபஉ தாபிஈன்கள், முஸ்லிமான முஃமினான ஆண்கள் பெண்கள் அனைவர் மீதும் என் மீதும் உங்கள் மீதும் என்று நிலவட்டுமாக.
வார்த்தைகளில் சிறந்த வார்த்தை வல்ல ரஹ்மானுடைய வார்த்தையான அல் குர்ஆன் என்றும், வழிகாட்டல்களில் உண்மையான வழிகாட்டல் உத்தம தூதர் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிகாட்டல் என்றும், மார்க்கம் என்ற பெயரிலே எவைகளெல்லாம் புதிதாக உருவாக்கப்பட்டதோ அவைகள் அனைத்தும் வழிகேடுகள், வழிகேடுகள் அனைத்தும் நாளை மறுமை நாளில் நரக நெருப்பின் பால் இட்டுச் செல்லும் என்ற உத்தம தூதரின் பொன்னான ஹதீஸை சொன்னவனான என் உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதர்களை படைத்துவிட்டு மனிதர்களை சுவன வழியில் செல்வதற்காக காலத்திற்கு காலம் நபிமார்களையும் ரசூல்மார்களையும் வேதங்களையும் எமக்கு வைத்து இறக்கி வைத்துள்ளார். அந்த வகையில் அல்லாஹ் தாலா எமக்கு கடைசியாக அனுப்பப்பட்ட உத்தம தூதர் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல் குர்ஆனை இறக்கி வைத்துள்ளார். இந்த அல் குர்ஆனை பொறுத்தவரையில் இந்த அல் குர்ஆனில் எவ்வித கலப்படமும் கிடையாது. இந்த அல் குர்ஆன் திட்ட தெளிவானது, இதிலே எவ்வித சந்தேகமும் கிடையாது. இந்த அல் குர்ஆன் நேரான வழியின் பால் எங்களை இட்டுச் செல்லும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரத்துல் பக்ராவிலே முதலாவது வசனத்திலே கூறுகின்றதை பார்க்கலாம். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தஆலா கூறும் பொழுது அலிஃப் லாம் மீம் ஸாலிகல் கிதாப் லா ரைப ஃபீ ஹுதல் லில் முத்தகீன். அலிஃப் லாம் மீம் ஸாலிகல் கிதாப், இது ஒரு புத்தகமாகும், இது ஒரு வேதமாகும். லா ரைப ஃபீஹி, இதிலே எவ்வித சந்தேகம் கிடையாது, இதிலே எவ்வித சந்தேகம் கிடையாது, எவ்வித சக்கும் கிடையாது. ஹுதல் லில் முத்தகீன், இந்த அல் குர்ஆன் இருக்கின்றது, இந்த அல் குர்ஆன் முத்தகீன்களுக்கு நேரான வழியை காட்டுகின்றது என்று அல்லாஹ் தாலா கூறுகின்றதை பார்க்கலாம். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதோடு அல்லாஹ் தாலா இன்னொரு வசனத்தில் கூறும் பொழுது இன்ன ஹாதல் குர்ஆன யஹ்தி லில்லதி ஹிய அக்வமு வ யுபஷ்ஷிரல் முஃமினீன அல்லதீன யஅமலூன ஸாலிஹாத் அன்ன லஹும் அஜ்ரன் கபீரா. நிச்சயமாக இந்த அல் குர்ஆன் இருக்கின்றது, இந்த அல் குர்ஆன் நேரான வழியை காட்டுகின்றது, இந்த அல் குர்ஆன் உண்மையான வழியை காட்டுகின்றது. நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்வோருக்கு பெரிய கூலி உண்டு என்று அல்லாஹ் தாலா கூறுகின்றதை பார்க்கலாம். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தாலா இந்த அல் குர்ஆனுக்கு மிகவும் பல சிறப்புகளை வைத்துள்ளார். இந்த அல் குர்ஆனுக்கு ரப்புல் ஆலமீன் பல சிறப்புகளை அல்லாஹ் தாலாவுடைய அருமறைய திருக்குர்ஆனிலே கூறுகின்றதை பார்க்கலாம்.
கிதாபுன் அன்சல்நாஹு இலைக முபாரகுன் லித்தப்பரு ஆயாத்திஹி வலியதக்கர உலுல் அல்பாப். அல்லாஹ் தாலா கூறும் பொழுது கிதாபுன் அன்சல்நாஹு இலைக முபாரகுன், நபியே நாங்கள் அருள் மிகுந்த பரக்கத்துடைய அந்த அல் குர்ஆனை நாங்கள் இறக்கி வைத்தோம். இதன் மூலம் நீங்கள் இந்த வசனங்களை கவனித்து ஆராய்ந்து நீங்கள் இந்த ஆராய்வதற்காகவும் அறிவுடையவர்களுக்கு நல்லுணர்வு பெறுவதற்காகவும் நாங்கள் இந்த அல் குர்ஆனை நாங்கள் இறக்கி வைத்துள்ளோம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகின்றதை பார்க்கலாம். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதே போன்று அல்லாஹ் தாலா இன்னொரு வசனத்தில் கூறும் பொழுது வஹாதா கிதாபுன், இது ஒரு புத்தகமாகும், அன்சல்நாஹு முபாரகுன் ஃபத்தபிஉஹு வத்தகு லஅல்லகும் துர்ஹமூன். அல்லாஹ் தாலா கூறுகின்றான், இது ஒரு புத்தகமாகும், இது ஒரு வேதமாகும், இதனை நாங்கள் இறக்கி வைத்துள்ளோம், அருள் நிறைந்ததாக நாங்கள் இந்த புத்தகத்தை, இந்த அல் குர்ஆனை நாங்கள் இறக்கி வைத்துள்ளோம், இதனை நீங்கள் பின்பற்றுங்கள், இன்னும் இதற்கு அஞ்சுங்கள் என்று அல்லாஹ் தாலா கூறிவிட்டு லஅல்லகும் துர்ஹமூன், நீங்கள் இரக்கமுடையவர்களாக மாறுவீர்கள் என்று அல்லாஹ் தாலா கூறுகின்றதை பார்க்கலாம். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதே போன்று அல்லாஹ் தாலா இன்னொரு வசனத்தின் இந்த அல் குர்ஆனுடைய சிறப்பை பற்றி கூறும் பொழுது யா ஐயுஹன்னாஸ், மனித சமுதாயத்தை பார்த்து கூறுகின்றான். அல்லாஹ் தாலா ஒட்டுமொத்த மனித சமுதாயத்தை பார்த்து கூறும் பொழுது யா ஐயுஹன்னாஸ், மனிதர்களே, கத் ஜாஅக்கும் புர்ஹானும் மின் ரப்பிக்கும் வ அன்ஸல்னா இலைக்கும் நூரம் முபீனா, மனிதர்களே அல்லாஹ்விடமிருந்து உண்மையான உறுதியான அத்தாட்சி வந்துள்ளது, உங்களுக்கு தெளிவான வெளிச்சமும் நாங்கள் இறக்கி வைத்துள்ளோம் என்று அல்லாஹ் தாலா இந்த அல் குர்ஆனை பற்றி கூறுகின்றான். எனவே அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதே அடுத்த வசனத்தில் கூறும் பொழுது அல்லாஹ் தாலா தொடர்ந்து கூறுகின்றான், ஃபஅம்மல்லதீன ஆமனூ பில்லாஹி வஅத்தஸமூ பிஹி ஃபஸயத்ஹிலுஹும் ஃபீ ரஹ்மத்தின் மின்ஹு வஃபத்லின் வயஹ்தீஹிம் இலைஹி சிராத்தன் முஸ்தகீமா. யார் அல்லாஹ் மீது ஈமான் கொண்டு, யார் அல்லாஹ் மீது ஈமான் கொண்டு அவன் அருளிய அந்த நேர்வழியின் பலமாக நிற்கிறானோ, அந்த நேர்வழியின் பால் பலமாக நிற்கிறாரோ அவருக்கு அவர்களுக்கு அல்லாஹ்வின் ரஹ்மத்தும் அல்லாஹ்வின் ரஹ்மத்தில் அல்லாஹ் தாலா கொடுக்கின்றார். இன்னும் அவர்களுக்கு அல்லாஹ் தாலா நேர்வழியை காட்டுகின்றார் என்று அல்லாஹ் தாலா கூறுகின்றதை பார்க்கலாம். அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, எனவே அல்லாஹ் தாலா அவருடைய அல் குர்ஆனிலே இந்த குர்ஆனுக்கான பல சிறப்புகளை கூறுகின்றதை பார்க்கலாம். இன்னொரு வசனத்தில் கூறும் பொழுது யா ஐயுஹன்னாஸ், முழு மனித சமுதாயத்தை பார்த்து அல்லாஹ் தாலா கூறுகின்றான், யா ஐயுஹன்னாஸ் கத் ஜாஅத்கும் மௌஇதத்தும் மின் ரப்பிக்கும், மனிதர்களே உங்களுடைய இறைவனிடத்திலிருந்து அல்லாஹ்விடமிருந்து உங்களுக்கு நல்ல உபதேசம் வந்துள்ளது என்று சொல்லிவிட்டு வஷிஃபா லிமா ஃபி சுதூரி, இன்னும் யார் மீதெல்லாம் எவர்களுடைய உள்ளங்களெல்லாம் நோய் இருக்கின்றதோ அவர்களுக்கு நிவாரணமும் உள்ளது. வஹுத வரஹ்மத்தன் லில் முஃமினீன், இன்னும் முஃமின்களுக்கு நேர்வழியும் இருக்கின்றது என்று அல்லாஹ் தாலா அவர்கள் அல்மறையா திருக்குர்ஆனிலே கூறுகின்றான். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தாலா நேர்வழியை இந்த நமக்கு இந்த அல் குர்ஆன் ஊடாக காட்டுகின்றதை பார்க்கலாம். அதே போன்றுதான் அல்லாஹ் தாலா எமக்கு சத்திய வழியை காட்டுகின்றான். அல்லாஹ் தாலா சத்திய மார்க்க சத்திய வழியை காட்டுகின்றான். அதையும் அல்லாஹ் தாலா இந்த அல் குர்ஆனிலே கூறுகின்றான். கூறும் பொழுது சொல்கின்றான், வகுல் ஜாஅகல் ஹக்கு வஸஹகல் பாத்தில் இன்னல் பாத்தில கான ஸஹூகா. நபியே, நீங்க சொல்லுங்க, வகுல் ஜாஅல் ஹக்கு வஸஹகல் பாத்தில், சத்தியம் வந்துவிட்டது, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்துவிட்டது, நிச்சயமாக அசத்தியம் அழிந்தே தீரும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவருடைய அருமறையான திருக்குர்ஆனிலே கூறுகின்றதை பார்க்கலாம். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அடுத்த வசனத்தில் கூறும் பொழுது வனுனஸ்ஸிலு மினல் குர்ஆனி மா ஹுவ ஷிஃபாஉன் வ ரஹ்மத்துன் லில் முஃமினீன் வலா யஸிது ஸாலிமீன இல்லா ஹஸாரா. இன்னும் நாங்கள் முஃமின்களுக்கு இந்த அல் குர்ஆனை நாங்கள் அருளாகவும் நிவாரணமாகவும் நாங்கள் இறக்கி வைத்துள்ளோம். இந்த அல் குர்ஆனை நாங்கள் அருளாகவும் மருந்தா நிவாரணமாக நாங்கள் இறக்கி வைத்துள்ளோம். அநியாயக்காரர்களுக்கு இது நஷ்டத்தை தவிர வேறு என்றும் அதிகரிக்கின்ற இல்லை என்பதை அல்லாஹ் தாலா கூறுகின்றதை பார்க்கலாம். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதே போன்றுதான் இந்த அல் குர்ஆன் இருக்கின்றது. இந்த அல் குர்ஆன் அல்லாஹ்விடமிருந்து வந்ததற்காக அல்லாஹ் தாலா பல இன்னும் அத்தாட்சிகளை கூறுகின்றான். இந்த அல் குர்ஆன் வெறுமனே கட்டுக்கதைகள் அல்ல, இட்டுக்கட்டப்பட்ட செய்திகள் அல்ல. இது அல்லாஹ்விடமிருந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கி வைக்கப்பட்ட வஹி என்பதை கூட அல்லாஹ் தாலா அவருடைய அல்மறையா திருக்குர்ஆனிலே கூறுகின்றதை பார்க்கலாம். அல்லாஹ் தாலா கூறும் பொழுது, வமா கான ஹாதல் குர்ஆனு ஐ யுஃப்தரா மின் தூனில்லாஹ் வலாகின் தஸ்தீக அல்லதி பைன யதைஹி வதஃஸீலல் கிதாப் லா ரைப ஃபீஹி மின் ரப்பில் ஆலமீன். இந்த அல் குர்ஆன் இருக்கின்றது, இந்த அல் குர்ஆன் அல்லாஹ் அல்லாஹ்விடமிருந்து கற்பனை செய்யப்பட்டதல்ல. இந்த அல் குர்ஆன் வெறுமனே இட்டுக்கட்டு செய்யப்பட்டதல்ல. இந்த அல் குர்ஆனை அல்லாஹ் தஆலா இறக்கி வைத்துள்ளான். இந்த அல் குர்ஆன் முன்னால் அருளப்பட்ட வேதங்களுக்கு உண்மைப்படுத்தியும் அந்த வேதங்களை தெளிவுபடுத்தியும் இந்த அல் குர்ஆன் இறக்கி வைத்துள்ளது என்பதை அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தில் கூறுகின்றதை பார்க்கலாம். அதனை தொடர்ந்து அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், அம் யகூலு நஃப்தரா குல் ஃபஅது பிசூரத்தின் மிஸ்லிஹி வத்உ பிமன் இஸ்ததஅதும் மின் தூனில்லாஹி இன் குன்தும் சாதிகீன். அல்லாஹ் தஆலா அடுத்த வசனத்தில் கூறும் பொழுது, அம் யகூலு நஃப்தரா, அவர்கள் சொல்கிறார்கள் இந்த அல் குர்ஆன் இட்டுக்கட்டப்பட்டது, இந்த அல் குர்ஆன் கட்டுக்கதைகள் சொல்கின்றார்களே, அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், குல் நபியே நீங்கள் சொல்லுங்கள், ஃபஅது பிசூரத்தின் பிமிஸ்லிஹி, நீங்கள் சொல்லுங்கள், அவர்களுக்கு முடியுமானால் ஒரு சூறாக்களை, ஒரு வசனத்தை கொண்டு வாருங்கள், இதை போன்று ஒரு வசனத்தை கொண்டு வாருங்கள். வதுஉ மனிஸ்ததஅதும் மின் தூனில்லாஹ், அல்லாஹ் அல்லாத ஏனைய எல்லாவற்றையும் நீங்கள் ஒன்று சேர்த்துமாக இருந்தாலும் கூட நீங்கள் ஏழும் என்றால் ஒரு சூறாவை அல்லாஹ் தாலா கொண்டு வரும் என்று கட்டளையிடுகின்றார். சொல்லிவிட்டு அல்லாஹ் தாலா சொல்கின்றார், இன் குந்தும் சாதிக்கீன், நீங்கள் அவ்வாறு உண்மையா நீங்கள் கொண்டு வந்தார் என்றால், நீங்கள் ஒரு சூறாவை நீங்கள் கொண்டு வந்துரும் என்று சொன்னால் நீங்கள் உண்மையாளர்களாக மாறுவீர்கள் என்று அல்லாஹ் தாலா அவனுடைய அல்மறைய திருக்குர்ஆனிலே கூறுகின்றதை பார்க்கலாம். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதே போன்றுதான் அல்லாஹ் தாலா பல இடங்களில் அல் குர்ஆனை பற்றி கூறுகின்றான். அல் குர்ஆனை சிந்திக்க மாட்டீர்களா? அல்லாஹ் தாலா இன்னொரு வசனத்தில் கூறும் பொழுது சொல்கின்றான், அஃபலா யததப்பரூனல் குர்ஆன், நீங்கள் குர்ஆனை சிந்திக்க மாட்டீர்களா? நீங்கள் அல் குர்ஆனை ஆராய்ச்சி செய்ய மாட்டீர்களா? வலவ் கான மின் இந்தில்லாஹி லவஜது ஃபீஹி இஹ்திலாஃபன் கஸீரா. இந்த அல் குர்ஆன் அல்லாஹ் அல்லாதரிடமிருந்து, அல்லாஹ் அல்லாதரிடமிருந்து இறங்கி இருந்தால் இந்த அல் குர்ஆனில் நீங்கள் பல கருத்து முரண்பாடுகளையும் பல முரண்பாடுகளையும் பிழைகளையும் நீங்கள் கண்டுகொள்வீர்கள் என்று அல்லாஹ் தாலா அவர்கள் அல்மறை திருக்குர்ஆனில் சவாலிடுகின்றதை பார்க்கலாம். எனவே அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த அல் குர்ஆன் அல்லாஹ்விடம் இருந்து இறங்கியதன் சுற்றிந்தான், இந்த அல் குர்ஆன் அல்லாஹ்விடம் இருந்து இறங்கியதன் சுற்றிந்தான் அல்லாஹ் தா இந்த அல் குர்ஆனிலே எவ்வித கருத்துக்கு முரண்பாடுகளும் கிடையாது. இந்த அல் குர்ஆன் திட்ட தெளிவானது என்பதை எங்களுக்கு புரிந்து கொள்ள முடியும். அதே போன்றுதான் அல்லாஹ் தாலா இன்னொரு வசனத்தில் கூறும் பொழுது, அஃபலா யததப்பரூனல் குர்ஆன், நீங்கள் அல் குர்ஆனை சிந்திக்க மாட்டீர்களா? நீங்கள் அல் குர்ஆனை ஆராய்ச்சி செய்ய மாட்டீர்களா? அம் அலா குலூபிஹிம் அக்ஃபாலுஹா, அல்லது உங்களுடைய உள்ளங்களுக்கு அது பூட்டு போடப்பட்டுள்ளதா என்று அல்லாஹ் தாலா எங்களை பார்த்து கேட்கின்றான். எனவே அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, நாங்கள் அல் குர்ஆனை நாங்கள் அதிகமாக ஓத வேண்டும். நாங்கள் அல் குர்ஆனை அதிகமாக நாங்கள் சிந்திக்க வேண்டும். இதனால் தான் அன்றைய காலத்தில் வாழ்ந்த அன்றைய காலத்தில் வாழ்ந்த ஜாஹிலியா காலத்தில் வாழ்ந்த மக்கள் எல்லாம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கான காரணம் இந்த அல் குர்ஆன் அல்லாஹ்விடமிருந்து வந்த வஹி, இது திட்ட தெளிவானது. இதன் மூலம்தான் அன்றைய சஹாபாக்கள் எல்லாம் இந்த அல் குர்ஆனையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்றுக்கொண்டதை பார்க்கலாம். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதே போன்றுதான் இந்த அல் குர்ஆன் இருக்கின்றது. இந்த அல் குர்ஆன் அல்லாஹ்வினால் அருளப்பட்ட மிக முக்கியமான ஒரு முஅஜிஸத். இது அல்லாஹ்வினால் அருளப்பட்ட மிக முக்கியமான ஒரு அற்புதம். இந்த அற்புதத்திற்குள்ளே பல ஏராளமான அற்புதங்கள் இருக்கின்றதை பார்க்கலாம். அல்லாஹ் தாலா இந்த அற்புதத்திற்குள்ளே பல ஏராளமான அற்புதங்களை வைத்துள்ளார் என்பதை பார்க்கலாம். அன்பார்ந்த அல்லாஹ்வின் எனவே நாங்கள் இந்த அல் குர்ஆனை சரியாக சிந்திக்கும் பொழுதுதான் இந்த அற்புதங்கள் எல்லாம் எமக்கு தோன்றுகின்றதை பார்க்கலாம். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனவே அதே போன்றுதான் அன்றைய காலத்தில் வாழ்ந்த சஹாபாக்களுக்கு அல்லாஹ்வின் ஏதாவது ஒரு வசனங்கள், குர்ஆனில் ஏதாவது ஒரு வசனங்கள் ஓதி காண்பிக்கப்பட்டால் அவருடைய உள்ளங்கள் எல்லாம் அவருடைய ஈமான் அதிகரித்துவிடும் என்பதை அல்லாஹ் தாலா கூறுகின்றதை பார்க்கலாம். எனவே அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாங்கள் அதிகமாக அல் குர்ஆனுடைய தொடர்பை நாங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த அல் குர்ஆன் இருக்கின்றது, இந்த அல் குர்ஆன் எங்களுக்கு நேரான வழியை காட்டுகின்றது. ஒரு ம ஒரு மனிதனுக்கு தேவையான அனைத்து விடயங்களையும் அனைத்து விடயங்களையும் இந்த அல் குர்ஆன் காட்டுகின்றதை பார்க்கலாம். எனவே நாங்கள் அல் குர்ஆன் என்ற தொடர்பை அதிகமாக வைத்துக் கொள்ள வேண்டும். வ ஆஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்னல் ஹம்துலில்லாஹ் نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தாலாவின் புனிதமான அல் குர்ஆனை பற்றி நாங்கள் சற்று பார்த்தோம். அந்த அல் குர்ஆன் மிகவும் திட்ட தெளிவானது, அது அல்லாஹ்விடமிருந்துதான் இறங்கியுள்ளது என்பதையெல்லாம் நாங்கள் பார்த்தோம். அதே போன்றுதான் அல் குர்ஆனை நாங்கள் ஓதினென்றால் அல் குர்ஆனை நாங்கள் ஓதல் மூலம் எமக்கு கூட அல்லாஹ் தாலா பல நன்மைகளை வைத்துள்ளான். இதனை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் கரஅ ஹர்ஃபன் மின் கிதாபில்லாஹி மின் கிதாபில்லாஹ் ஃபலஹு பிஹி ஹஸனா. யார் அல்லாஹ்விடம் அல் குர்ஆனிலிருந்து ஒரு எழுத்தை ஓதுகிறாரோ, ஒரு ஒரு எழுத்தை ஓதுகிறாரோ அவருக்கு நன்மை ஒன்று. வல் ஹஸனது பி அஷ்ரி அம்சாலிஹா லா அகூல அலிஃப் லா மீம் ஹர்ஃபுன் வலாக்கின் அலிஃபுன் ஹர்ஃபுன் வலாமுன் ஹர்ஃபுன் வமீமுன் ஹர்ஃபுன். அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் அல் குர்ஆனிலே ஓதுகிறாரோ அவருக்கு ஒரு எழுத்திற்கு பத்து நன்மை என்று சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு எழுத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அலிஃப் லா மீம் என்பதை ஒரு எழுத்தாக காட்டாமல் அலிஃபிற்கு ஒரு எழுத்தாகவும் லாமை ஒரு எழுத்தாகவும் மீமை ஒரு எழுத்தாகவும் மொத்த மூன்று எழுத்துக்களாக பிரித்து காட்டி மூன்று எழுத்துக்களுக்கும் முப்பது நன்மை என்று சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே அதே போன்றுதான் இந்த அல் குர்ஆன் நாளை மறுமை நாளில் எங்களுக்கு ஷார்ப்பாக வருகின்றது. இந்த அல் குர்ஆன் நாளை மறுமை நாளில் எங்களுக்கு ஷார்ப்பாக வருகின்றதை பார்க்கலாம். இதனை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் குர்ஆன் ஹுஜ்ஜத்துல் லக அவ் அலைக.
இந்த அல் குர்ஆன் இருக்கின்றது, இந்த அல் குர்ஆன் நாளை மறுமை நாளில் எங்களுக்கு ஷார்ப்பாக வருகின்றது, அல்லது இந்த அல் குர்ஆன் நாளை மறுமை நாளில் எங்களை விட்டும் பாதகமாக வருகின்றதையும் அல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை பார்க்கலாம். அதே போன்றுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இக்ரஉல் குர்ஆன், அல் குர்ஆனை ஓதுங்கள், ஃபஇன்னஹு யஅதி யௌமல் கியாமத்தி ஷஃபீஅன் லி அஸ்ஹாபிஹி. நாளை மறுமை நாளில் அல் குர்ஆன் எங்களுக்கு பரிந்துரை செய்கின்றது, அல் குர்ஆன் எங்களுக்கு ஷர்ஃபாக வருகின்றது என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை பார்க்கலாம். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதே போன்றுதான் அல்லாஹ் தாலா கூறும் பொழுது வகால ரசூல், அல்லாஹ்வின் தூதர் கூறுவார், யா ரப்பி, என்னுடைய கூட்டம், யா அல்லாஹ் என்னுடைய, யா அல்லாஹ் என்னுடைய ரப்பே, இன்ன கௌமி, நிச்சயமா என்னுடைய கூட்டத்தார், இத்தஹது ஹாதல் குர்ஆன மஹ்ஜூரா, இந்த கூட்டத்தார் இந்த அல் குர்ஆனை புறக்கணித்துக் கொண்டிருந்தார்கள் என்று ரசூல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாளை மறுமை நாளில் சொல்வதாக அல்லாஹ் தாலா கூறுகின்றதை பார்க்கலாம். எனவே அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, நாங்கள் அதிகமாக அல் குர்ஆனுடைய தொடர்பை வைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த அல் குர்ஆன் தான் எங்களுக்கு நேர்வழியை காட்டுகின்றது. இந்த அல் குர்ஆனுடைய அர்த்தங்களை நாங்கள் கட்டாயமாக விளங்க வேண்டும். இந்த அல் குர்ஆனுடைய அல் அதாவது கருத்துக்களை நாங்கள் கட்டாயம் விளங்க வேண்டும். அதே போன்றுதான் சிறியவர்களுக்கு சிறிய சூறாக்களை நாங்கள் கட்டாயமாக அல் குர்ஆனுடைய சிறிய வசனங்களை, சிறிய சூறாக்களை நாங்கள் மனநமிடுவதற்காக நாங்கள் அவர்களை ஆர்வப்படுத்த வேண்டும். அதே போன்றுதான் குர்ஆன் மதரசாக்களிலே அவர்களை நாங்கள் அவர்களை சேர்த்து விட வேண்டும். என்று சொன்னால் இந்த அல் குர்ஆன் தான் நாளை மறுமை நாளில் எங்களுக்கு ஷார்ப்பாக வரப்போகின்றது என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹ் தஆலா சொல்கின்றதை பார்க்கலாம். எனவே அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாங்கள் இந்த அல் குர்ஆனை கட்டாயமாக நாங்கள் விளங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு மனிதனுக்கு தேவையான அனைத்து விடயங்களையும் அல்லாஹ் தாலா இந்த அல் குர்ஆனில் வைத்துள்ளார். அல்லாஹ் தாலா சில துஆக்களையும் கூட அல்லாஹ் தாலா சில துஆக்களை கூட எமக்கு இந்த அல் குர்ஆனிலே கற்றுத்தந்து கற்றுத்தருகின்றதை பார்க்கலாம். அல்லாஹ் தாலா கூறும் பொழுது ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆகிரத்தி ஹஸனா வகினா அஸாபன்னார். மிக முக்கியமான ஒரு துஆவை கூட அல்லாஹ் தாலா எமக்கு கற்றுத்தருகின்றதை பார்க்கலாம். அல்லாஹ் தாலா கூறும் பொழுது ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா, இறைவா எங்களுக்கு இந்த உலகத்தில் நல்லதையும், வஃபில் ஆஹிரத்தி ஹஸனா, இன்னும் நாளை மறுமை நாளில் நல்லதையும், வகினா அஸாபன்னார், இன்னும் நரக நெருப்பின்பால் எங்களை விட்டு பாதுகாத்து விடு என்று கூட அல்லாஹ் தாலாவுடைய அல்மறையா திருக்குர்ஆனிலே பல துஆக்களையும் அல்லாஹ் தாலா எங்களை காட்டித் தருகின்றதை பார்க்கலாம். எனவே அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த அல் குர்ஆன் இருக்கின்றது முட்டுமுத்து சமுதாயத்துக்கும் இறக்கப்பட்டுள்ளது. எனவே நாங்கள் இந்த அல் குர்ஆனுடைய தொடர்பை நாங்கள் அதிகமாக வைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த அல் குர்ஆன் தான் எங்களுக்கு நேரான வழியை காட்டுகின்றது. எனவே நாங்கள் இந்த அல் குர்ஆன் மூலம் நேரான வழியில் பயணித்து மரணிப்பதற்கு அல்லாஹ் தஆலா அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.